ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வச்சு நாளைக்கு போகிறோம் வந்து லாங் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா சிக்கன் கொனியா வந்து இப்போ நிறைய இடத்துல பரவி இருக்குது. அதில் வந்து நாங்களும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுட்டோம். நாங்கன்றதை விட நான் பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்ட்டு சொல்லணும். சரியான மாதிரி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கால்லாம் வீங்கி நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. பாருங்கள், இந்த பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு. இது வந்து சின்ன ஒரு துண்டொன்று தான் நான் வச்சுருந்தேன். அது நல்லா முளைச்சி எவ்வளோ பூ, இந்த தடவை இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். நிறைய பூ பூத்துருக்கு. தண்ணி வந்து எனக்கு ஊற்ற கிடைக்கல. இங்கே பாருங்கள், மரமும் லைட்டாக லைட்டாக அந்த இலையெல்லாம் வந்து வாடி இருக்குது. அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி எழுப்பி எடுக்கணும் இந்த மரத்தை. ஏன்னா அந்த சிக்கன் கொனியா வந்ததால் வந்து அதிகமாக நடக்க இல்லைல்ல, வெளியிலெல்லாம் மிச்சம் பெருசாக போய்க்கொள்ள கிடைக்கிறதில்ல. இந்த மரங்களை பெருசாக பார்க்க கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சிட்டு இருந்ததால் நானும் மரங்கள் நல்லா செழிப்பாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் இருந்தேன். ஆனால் இந்த சைடு பார்த்திங்கன்னா இது வந்து செவர் ஓரமாக இந்த கண் மரம் இருக்கிற சுற்றி இதுக்கு வந்து தண்ணி பெருசாக பட்டில்லை. ஒரு நிலத்தை இந்த மரம் மட்டும் வாடி இருக்குது. மற்றெல்லாம் பார்த்திங்கன்னா மாஷா அல்லாண்டு நல்லா வந்திருக்கு மரங்களெல்லாம் பாருங்கள். இது வந்து மருதாணி மரம் நான் சொல்லியிருந்தேன். அதுவும் பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இன்னொன்று அகத்தி கண்டொன்று நான் ரோட்டில் இருந்து கழட்டிட்டு வந்து நாட்டினது பாருங்கள். அதுவும் வந்து நல்லா வந்திருக்கு. இப்போ தான் வெளியில் வந்து இந்த மரங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி தான் கொஞ்சம் வெளியில் வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒரு அளவு வந்து நடக்க முடியும். ஏன்னா கால் அந்த அளவுக்கு வந்து கால் வீக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்கன் குனியா வந்து காலை தான் மிச்சமே பாதிக்குது. கால் வீக்கம், நடக்க இயலாது. மற்றது கை காலெல்லாம் கொஞ்சம் வீக்கம், மேல் கை வருத்தம், இதுதான் சிக்கன் குனியாவுடைய அறிகுறி. ஸ்ரீலங்காவில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த நோயால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதுவும் வயசாளிகள், சின்ன பிள்ளைங்கள் எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறங்க. நான் அவங்களாலலாம் வந்து இந்த வருத்தங்களெல்லாம் தாங்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த நோய் வந்து சரியான ஒரு வருத்தமாக இருக்குது. என்னைய பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு ரெண்டு கிழமையாக நான் இந்த கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இவ்வளோ மருந்து குடிச்சும் நிற்கிதில்லை. அது எப்படியும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இதோடைய தாக்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் டாக்டர் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து நாலஞ்சு கலர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு தா இந்த இது வந்து ஒரு பர்பிள் கலர். இதோடைய சீட்ஸ் வந்து இப்படி இருக்கும். இது வெடித்தா அந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதோடைய சீட்ஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும். இது இப்போ இது இதுலேயே உளுந்து இந்த மாதிரி முளைக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கலர். இதில் வந்து இந்த பாருங்கள், அதுலேயே ரெட் கலர் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரெட் கலர் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் ஒயிட் கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, லைட் ரோஸ் கலர் இருக்குது. நான் காட்டுறேன், அதெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. இன்தூரியனெல்லாம் எப்படி பூத்துருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் உள்ள காஞ்சி இலையில எல்லாத்தையுமே கலட்டி கலட்டி வீசிடணும். ஏன்னா அது இருந்தால் வந்து மரம் வந்து பெருசாக வராது. இதில் வந்து நான் மரக்கறியெல்லாம் வெட்டுற நேரம் அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே நான் இதில் ஊற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஊற்றிக்கிட்டு இந்த இந்த மாதிரி குட்டி குட்டி தக்காளி கண்டு அதெல்லாம் அங்கே பாருங்கள், நல்லா தக்காளி கண்டு ஒன்று வருது. இதை கலட்டி வேறொரு இடத்துல நாட்டினா நல்லா வரும். இது என்னமோ ஒரு கண்டு ஒன்று வருது, என்னன்னு தெரில, வட்டக்காவா இல்லாட்டி வேறு எதுவுமோ தெரியல, நல்லா வருது. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பூ மரம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி. இது வந்து சரியான வாசம், அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் இந்த பூ. எல்லாத்துலேயுமே வந்து நல்லா மொட்டு வந்திருக்குங்க பாருங்கள், நல்லா மொட்டு. இது என்ன மல்லிகை அப்படின்றது தெரியலை, தெரிஞ்சவங்க வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் இந்த மல்லிகை. இந்த பூ பூத்த பிறகு நான் என்ன செய்வேன், இதில் உள்ள பூ எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு வீட்டுள்ளுக்கும் தண்ணியில் போட்டு வைப்பேன். அந்த முன் ஹாலே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் இந்த மல்லிகைப்பூவுடையது. பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. இந்த பூ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொடி. இங்கே பாருங்கள், அப்படியே நான் மேலே ஸ்லப்புக்கு எடுத்துட்ருக்கேன். அங்கே பாருங்கள், மேலே அந்த மாதிரி பூ பூத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக பூ பூக்கும். இது பார்த்திங்கன்னா மூணு கலர். ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டு வந்து பாருங்கள், இந்த மொட்டு வந்து ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிங்க் கலருக்கு வந்து அந்த பூ வந்து வரும், லைட் பிங்க். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மெரூன் கலர். இந்த மாதிரி ஒரு பூவே மூணு விதமாக வந்து பூ பூக்கும், மூணு கலரில் வந்து பூ பூக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுதான் இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் போன நேரம் அங்கேருந்து ஒரு சின்ன வாதம் எடுத்துகிட்டு வந்து நான் நாட்டினது தான் இவ்வளோ பெரிய மரமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இந்த துண்டு வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் கட்டுற ஒரு ஐடியா, மேல் ஸ்லப் துண்டில் வந்து ஒரு ரெண்டு காம்பரா எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படி மேலே போகிறதுக்கான படி வரும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹஜ் பெருநாள் முடிஞ்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க. ஏன்னா வீடு வந்து பெருசாக வசதி இல்லை. ஒரு ரூம், கிச்சன், பாத்ரூம் அப்படி அந்த மாதிரி தான் நாங்கள் கட்டிட்டு நாங்கள் வந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே அஞ்சு வருஷம் கடந்து போயிடுச்சு. அது வீடை திரும்ப கட்டி கொள்றதுக்கான வசதி கிடைக்கல, சந்தர்ப்பம் கிடைக்கல. அதோட இப்போ வந்து மேல் பக்கம் இன்னொரு ரெண்டு ரூமை கட்டி படி போட்டு எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செஞ்சுக்கோங்க. ஏன்னா கீழ்ப்பக்கம் கட்டுறேன்னு சொன்னால் செலவு அதிகம். இப்போ வந்து அந்த அளவுக்கு செலவு பண்ணி கட்டுற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் இப்போதைக்கு ரெண்டு ரூமை கட்டலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சைடெல்லாம் நான் நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அந்த நோய் வந்ததுலேருந்து இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணுறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டம். இல்லாட்டி நான் இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறதே இல்லை. இந்த நேரம் என்னுடைய வெளி வாசல் வந்து அவ்வளோ ஒரு க்ளீனாக அழகாக அப்படி தான் இருக்கும். இந்த மரம் நிறைய வீடியோவில் வந்து இந்த பூ மரம் நான் போட்டிருப்பேன். மஞ்சள் கலர் அவ்வளோ ஒரு அழகாக பூத்திருக்கும். அடித்த காற்று மழைக்கு அந்த மரம் அப்படியே முறிஞ்சு கீழே விழுந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து கவுரு போட்டு கட்டி வச்சுக்கிறாரு என் ஹஸ்பண்ட், கட்டி வச்சுக்கிறாரு. அந்த மரம் வருமா அப்படின்னு தெரியல. ஆனால் இலைகள் எல்லாம் இன்னும் ஒன்றும் வாடலை, நல்லா தான் இருக்குது. வருமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மரம் அப்படியே முறிஞ்சு எல்லாமே கீழே விழுந்து எல்லாம் வீணாக போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காற்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வேகமாக அடிச்சு. இது ஒரு பூங்க பாருங்கள். இதுவும் மாஷா அல்லாஹ் நல்லா பூத்துருக்கு பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இந்த சைடுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூ நான் சொல்லியிருந்தேன், அதுலேயே எத்தனையோ விதமான ஜ பூக்கள் இருக்குன்னு. அந்த பனி எனக்கு இறங்கல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுலேயே லைட் பிங்க் கலர் அழகான பூ, அது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இங்கேக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் இருக்குது, அதுக்கு அங்கிட்ட ஒரு லைட் பிங்க் இருக்குது. இங்கனைக்கு ஒயிட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. ஒயிட் இருக்குது. இது ஒரு ஜாய் கலர். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் இதில் உள்ள சீட்ஸ் எல்லாமே இங்கே இதுலேயே விழுந்து இங்கனைக்கு இவ்வளோ படர்ந்து வந்திருக்கு. இந்த பூ நிறைஞ்சிருக்கு. இதுலேயே ஆரஞ்சு கலர் இருந்துச்சு, அந்த ஆரஞ்சு கலரை காணலை. அதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய சீட்ஸ் இந்த மாதிரி எடுத்து உடச்சா இந்த மாதிரி நிறைய விதைகள் கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து எடுத்து நான் ஒரு இடத்துல போட்டுட்றது தான் அது இவ்வளோ கண்டுகள் வந்து முளைச்சிருக்கு. அதுவும் இப்போ நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததால் வந்து நிறைய இடத்துல கண்டுகள் வந்திருக்கு.
இந்த மாதிரி கார்டன் வேலையிலலாம் செய்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய டைம் பாஸ் அப்படின்னு சொன்னாலே இந்த மரங்களோட, இந்த பூ மரங்களோட இருக்கிறது தான். என்னை தனியாக நான் இருக்கிற சுற்றி இந்த வேலையில் செய்கிட்ட எனக்கு ஒரு டைம் பாஸாகவும் இருக்கும். ஒரு எனக்கு பிடிச்ச விஷயங்கள்னு சொன்னாலும் இந்த கார்டன் வேலை பண்ணுறது தான். பூ மரங்களில் ஒவ்வொரு பூக்கள் பூத்தாலும் பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த பூக்கு வந்து என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, வாடாமல்லி. பாருங்கள், வாடாமல்லி இப்போ தான் அதுவும் பூ பூக்குது. நான் இதில் ஒரு மூணு கண்டு மாதிரி இது நீட்டு நீனை கொண்டு நான் அந்த சைடில் அங்கனைக்கு ஒன்று வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று இருக்குது. மூணு வச்சுருந்தேன். மூணு வச்சுருக்கேன்னா இந்த பூத்தா சும்மா நல்லா படர்ந்து வரக்கிட்ட அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சேன். எல்லாத்துலேயும் வந்து பூ மொட்டு வந்திருக்குங்க பாருங்கள். இது வந்து வாடாமல்லின்னு சொல்லுவாங்க, அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜம்பு மரம். காற்றுல இந்த ஜம்பு மரம் மட்டும்தான் தப்பி இருக்குன்னு சொல்லணும். இது மட்டும்தான் ஒன்றும் ஆகலை. மற்றதெல்லாம் பெரிய மரங்கள் சுற்றி அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து சின்ன கண்டு வச்சுருந்தோம். அதனால் இது ஒன்றுமே ஆவி இல்லை, இது மட்டும் தப்பிச்சு. பேரக்காவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரக்காய் வந்துருந்துச்சி, கொய்யா நிறைய வந்துருந்துச்சி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காற்றுக்கு ஆடி ஆடி அந்த மரங்களும் வந்து அப்செட் ஆயிடுச்சு. அதையும் இழுத்து கட்டி வச்சுருக்குறோம். வந்தால் சரி. மஞ்சள் பூவில் மஞ்சள் பட்டர்ஃப்ளை ஷா ஓடிடுச்சு பாருங்க. எல்லாரும் கேட்பீங்க இது எந்த இடம் எந்த இடம்னு. இது எங்கள் வீட்டு வெளி வெளிப்பகுதி தான் இந்த துண்டு. வீட்டு கதவை திறந்தோன்னே இந்த வியூஸ் தான் ஃபஸ்ட்லேயே விளங்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த இடம் வாங்குறதுக்கு மெயின் காரணமே அதுதான், இந்த வியூ தான். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கேருந்து பார்த்தா மாத்தளை டவுன் எல்லாமே நல்லா விளங்கும். மாத்தளை மந்தண்டவலை ஏரியா, அந்த பெட்ரோல் செட், அந்த சைடு எல்லாமே அப்படியே ஃபுல்லாக விளங்கும். இந்த சைடுக்கு அப்படியே போனால் அலிவிகார, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அலிவிகார பன்சலை வந்து மேலே இருக்கிற அந்த மலையில் இருக்கிற அந்த பன்சலை வந்து நல்லா விளங்கும். அதுவும் நைட் டைமில் வந்து லைட் ஃபிட் பண்ணியிருப்பாங்க, நல்லா விளங்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்குமா இருக்கும். அன்றைக்கி அந்த சிலை நல்லா விளங்குது. அந்த லைட்டாக மஞ்சள் கலராக இருக்கா இதுதான்.
இதுக்காகவே தான் இந்த இடம் நான் வாங்கினது. ஏன்னா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸான ஒரு இடம், அமைதியான ஒரு இடம். யாரோட எந்த ஒரு கரைச்சலுமே இல்லை. நாங்களும் எங்களோட வேலை உண்டு அப்படின்னு சொல்லி பேசாமல் இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இல்லை இங்கிட்டு உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிங்களமும் என்ன சிங்களமும் தமிழ் ஆட்களும் தான் கூடுதலாக இருக்கிறாங்க. முஸ்லீம் ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு பணியே நிறைய முஸ்லீம்கள் தான். இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு முஸ்லீம்கள் நாங்களே தான் இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு கரைச்சல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை. அவங்க அவங்க அவங்கவுங்களோட வேலை அப்படி தான் இருப்பாங்க. எந்த ஒரு கரைச்சலுமே தரமாட்டாங்க. கண்டா பேசுவாங்க, மற்றபடி எந்த ஒரு கரைச்சலும் இல்லாத நல்ல மனுஷர். இங்கிட்டு பக்கம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்பயும் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறாங்க பாருங்கள், யாருமே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க வேலையும் அவங்களோட வீடு வாசலோடு அப்படி தான் இருப்பாங்க. எந்த ஒரு கச்சா பச்சா எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சைலன்ஸான ஒரு இடம். நிம்மதியாக இருக்கலாம், யாரோட தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சும்மா எல்லாரையும் பக்கத்து பக்கமாக நிறைய பேருக்கிட்ட நிறைய கரைச்சிகள் பிரச்சனைகள் அப்படி சந்திக்க வேண்டிய நிலமை வரும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நிம்மதியாக எங்களை பாட்டுக்கு இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த பூ நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா இருக்கும். இது வந்து சுகருக்கு வந்து நல்லன்னு சொல்லுவாங்க. இந்த பூவை வந்து இந்த பூ வந்து இப்போ வாடி இருக்குது பாருங்கள். இது வச்சுருந்தேன், இது இப்போ தான் கொடி வந்து பூ பூத்துருக்கு. இந்த பூ வந்து சுகருக்கு நல்லன்னு சொல்லுவாங்க. சுகருக்கு வந்து இந்த பூவை அவிச்சு குடித்தா வந்து சுகர் குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பாருங்க இன்னொரு பூவும் வந்திருக்கு. அதில் சீட்ஸும் இந்த பாருங்கள் போஞ்சி மாதிரி இதில் தான் சீட்ஸ் இருக்கும். அதை உடச்சி போட்டால் அவங்களுக்கு கண்டெடுத்துக்கரலாம். இப்போ தான் அதுவும் வருது. இதுக்கு ஒரு கம்பொண்டு ஊண்டி அந்த கொடியை எடுத்து விடணும். இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரோசஸ் நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோலேயும். இந்த ரோசஸ் எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே காற்றுக்கு உடஞ்சிருச்சிங்க பாருங்கள், எல்லாம் காற்றுக்கு உடஞ்சிருச்சு. இதெல்லாமே என்னால் இப்போதைக்கு இதுலெல்லாம் கை வைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே காடாகி போயிருக்கு. துப்புராக்கணும், ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த காலோட அந்த வேலையெல்லாம் செய்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம். ரோட்டெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பேஞ்ச மழைக்கு எல்லாம் கழுவுப்பட்டு அப்படி போயிடுச்சு. இந்த சைடுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து மிச்ச நாளைக்கு பிறகு இந்த பூ பூத்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தனி ஒயிட் கலர். இதோட இலை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி தான் அழகான பூ. இங்க பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த பூவில் வந்து எந்த ஒரு வாசனையுமே இல்லை இந்த பூவில்.
அழகாக இருக்குது. நான் ஷோர்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேனா இருக்கும். அந்த பொன்னாங்கண்ணி கீரை நான் வீட்டுக்கு கொண்டு வந்து நாட்டினது நீங்கள் பார்த்தீங்களோ தெரியலை. பாருங்கள், அப்போ நாட்டினது கீரைகள் எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். வீட்டுக்கு கொண்டு வந்த பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி கீரை இந்த இடத்துல நாட்டுறேன் அப்படின்னு சொல்லி நான் நாட்டியிருந்தேன். அது வந்து இப்போ தான் நல்லா தழைச்சி வருது. இங்கே பாருங்கள், நல்லா வருது. அந்த அடித்த காற்றுக்கு இந்த மூட்டை கொச்சிக்காய் மரம் நிறைய வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். இந்த மூட்டை கொச்சிக்காய் அது வந்து பார்த்திங்கன்னா காற்றுக்கு எல்லாமே உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மரம் ஃபுல்லாக சரிஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் இழுத்து கட்டுற அளவுக்கு என்னால் முடியாது. அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய பூ பூத்துருக்கு, பூ பூத்துருக்கு. காயும் இங்கே பாருங்கள், குட்டி குட்டி காய் காயும் வந்திருக்கு. அந்த மரம் அப்படியே சரிஞ்சிருச்சு. அது இந்த தென்னை மரத்துடைய பேலன்ஸ் இருக்கிறதால இந்த மரம் வந்து அதில் சரிஞ்சு சுற்றி கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்குதான் சொல்லணும். அந்த அந்த பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா மூட்டை கொச்சிக்காய் காய் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் காய் வந்திருக்கு. இந்த பாருங்கள், இங்கேயும் காய் இருக்குது. ஆனால் மரம் வந்து இனி இது அவ்வளோத்தான் நினைக்கிறேன். திரும்ப இதெல்லாம் காய்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகு இதை ஃபுல்லாக எல்லாம் கலட்டிட்டு வேறு மூட்டை கொச்சிக்காய் கண்டு தான் வைக்கணும். இந்த சைடும் பார்த்திங்கன்னா மரம் எல்லாமே வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே அப்செட் ஆயிடுச்சு. இந்த தக்காளி கண்டு வந்து நான் சொல்லியிருந்தேன், தக்காளி நான் காயோடு நான் வீடியோ நான் போட்டிருந்தேன். இது என்ன நடந்துச்சின்னு பார்த்தீங்கன்னா, குரங்கு வந்து நிறைய குரங்குகள் வந்துருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ள தக்காளி எல்லாத்தையுமே பிச்சுட்டு போயிடுச்சு. ஆசையாக நான் வளர்த்து வந்த அந்த மரத்தை, அந்த தக்காளி வந்து மரத்துலேயே பழுக்க வச்சு பிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா அந்த குரங்கு வந்து இருந்த தக்காளி எல்லாத்தையுமே அது பிச்சு சாப்பிட்ருச்சு. இப்போ தான் ஒரு குட்டி தக்காளி ஒன்று வருது, தான் வருது. இன்னைக்கு ஒரு கண்டொண்டு வச்சேன், அதுவும் இந்த பார்த்திங்கன்னா இப்படி தான் இப்போ தான் குட்டியாக அதுவும் வந்துட்டுருக்கு. இது ஃபுல்லாகவே கற்பூரவள்ளி. சின்ன கண்டு ஒன்று தான் நான் வச்சுருந்தேன் கற்பூரவள்ளி. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு நல்லா படர்ந்து நல்லா வந்திருக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் எல்லாமே செத்து வீணாக போயிட்டு மிச்சம் மீதி இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ தான் இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா என்னுடைய அந்த நோய் கொஞ்சம் லேசாகணும். அதோட அஜிப்பர் நாள் வந்துட்டுருக்கு. அஜிப்பர் நாளுக்கு கூட தொலை போக முடியுமா அப்படின்றது கூட சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முடியலை, ரொம்ப கஷ்டம்.
நேர் ரோட்டில் வந்து ஒரு அளவு நடக்கலாம். மேலே ஏற்றம் இறக்கமெல்லாம் நடக்கிறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அடி பாதமெல்லாம் அந்த அளவுக்கு வீங்கி நடக்க இல்லாமல் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க எல்லோரும். வெளியில் போகிறது வாரது எல்லாமே ரொம்ப கவனம். ஏன்னா நியூஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்லிகிட்ருக்குறாங்க இந்த நோயை பற்றி. அதோட கொரோனா ஒரு பக்கம், கொரோனாவுடைய தாக்கமும் ஒவ்வொரு ஒரு சைடில் வந்து வந்துட்டுருக்கு. டெங்கு வந்து அதிகமாக இருக்குது. டெங்குல வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பேர் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஸ்ரீலங்காவில் வந்து இறந்துருக்குறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வயசாளிகள் ரொம்ப ரொம்ப கவனம். அதுவும் சின்ன பிள்ளைகள் வந்து ரொம்ப கவனம். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு மாஸ்க் போட்டு கட்டாயம் அனுப்புங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த நோய் வந்து நிறைய எங்களோட ஏரியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா மாத்தளையிலேயே நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சிக்கன் குனியா வந்திருக்கு. அந்த அளவுக்கு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் எல்லோரும் கவனமாக இருங்க, பத்திரமா இருங்க. இன்னொரு புது வீடியோவில் புது விஷயத்தோட கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.